தேஜு, என்ன ரெடி பண்ணியிருக்கிறீங்க?
பா. ஃபோன் பண்ணியிருக்கேன்.
ஃபோனா?
ம்.
காட்டுங்க பார்க்கலாம்.
ம்.
ம். இது என்னது?
இது பேட்டர்னு.
ஓகே.
ம்.
இது என்னது மேலே?
இது YouTube, WhatsApp, Instagram,
YouTube, WhatsApp, Insta, phone, Play Store.
Play Store.
Okay.
First YouTube.
YouTube touch பண்ணிட்டீங்க.
ம்.
மேலே என்ன வந்துடுது?
இது யூடியூப்பு.
யூடியூப்பில் என்ன வந்திருக்கு?
Playing song Store.
ஆ. என்ன தொடுறீங்க?
ப்ளே.
ப்ளே தொட்டாச்சு. என்னது இது?
பிளேயிங் வருது.
ம்.
நெக்ஸ்ட்டு வாட்ஸ்அப்.
ம். வாட்ஸ்அப்பு.
நெக்ஸ்ட்டு இது இதோ இங்கே இருக்கு.
எங்கே வாட்ஸ்அப் வருது? ஓ, வாட்ஸ்அப்பு. கீழே என்ன?
கீழே அவந்திகா அர்த்தநாரீஸ்வரி.
உன் ஃப்ரெண்டா?
ஆ.
Very good, super. மேலே வாட்ஸ்அப்பு.
அவந்திகா.
ஆ, தொட்டாச்சு.
என்ன பண்ணுற, என்ன பண்ணிருக்கேன்?
மெசேஜ் பண்ணியிருக்காங்க இல்லையா?
ம். ம்.
என்ன மெசேஜ் பண்ணியிருக்காங்க உங்களுக்கு?
என்ன பண்ணுற?
ஆ.
நான் டீ குடிக்கிறேன்.
டீ குடிக்கிறாளா?
ம்.
Okay, very good. ஆ.
Next Instagram.
ஆ, Instagram.
இது.
ம். என்னது அது?
இது ஸ்டார்.
ஸ்டார். ஓகே, ஸ்டார் தொட்டாச்சு.
ம். ஸ்டார் வருது.
ஸ்டார் வருது.
ம்.
அப்புறம்?
Next phone.
Phone. ஆ, ஃபோனில் என்ன வந்திருக்கு மேலே?
கார்த்தி அப்பா.
ஆ, ஓகே.
உமா அம்மா.
அம்மா.
வர்ஷினி அக்கா.
அக்கா.
அவந்திகா ஃப்ரெண்டு.
Anthika friend. Okay. எதை தொட்ட?
நெக்ஸ்ட் கார்த்தி அப்பா கூப்பிட்டு.
ஆ, தொட்ட.
ம்.
வந்தது. அடுத்தது என்ன வருது?
நெக்ஸ்ட் உங்களுக்கு ஃபோன் பண்ணுது.
ஓ, கோல் ஃபோன் போகுதா? ஆ, very good. ஆ.
Next play store வருது.
ஃபோன் போகிறது என்ன பேசுன்னு சொல்லவே இல்லை.
என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டேன்.
ஆ.
அதுக்கப்புறம் நல்லா இருக்கிறேன்னு சொன்னாங்க.
ம். ஆ, நான் வெளியூரில் இருக்கிறேன்னா?
ஆமாம்.
ஓகே. ஆ, இது என்னது?
இது ப்ளே ஸ்டோர்.
ப்ளே ஸ்டோரில் என்ன பண்ண எழுதியிருக்கீங்க காட்டுங்க.
Fashion show cooking 2025, cake store, puzzle zone.
ah. ம். ம். இப்போ எதை டச் பண்ணுறீங்க?
இது ஃபேஷன் ஷோ ஃபஸ்ட்.
ஃபேன்ஸோ தொட்டீங்க. என்னது ஃபேஷன் ஷோ வந்துருச்சா?
இது டவுன்லோட் பண்ணணும்.
ம்.
டவுன்லோட் பண்ணியாச்சு.
ம்.
நெக்ஸ்ட் இந்த பொம்மைக்கு ட்ரெஸ் பண்ணணும்.
ம்.
அதுக்கப்புறம் அவ்வளோதான்.
ம். அவ்வளோதானா?
ம்.
இதுதான் ஃபோனு இல்லையா?
ம்.
ஒரு பேப்பர்லேயே ஒரு ஃபோன் இல்லை என்ன இருக்கணுமோ எல்லாமே காமிச்சிட்டிங்க.
ஆ. ம்.
Very good, super. உங்கள் பேர்?
தேஜஸ்வினி.
என்ன படிக்கிறீங்க?
Fourth standard.
எங்கே படிக்கிறீங்க?
விஸ்வதீப்தி.
எந்த ஊரில்?
ஊஞ்சவளம்பட்டி.
அது எந்த ஊர்?
ஊஞ்சவளம்பட்டி.
உஞ்சிலாம்பட்டி எந்த ஊரில் இருக்குது?
Pollachi.
வா, வெரி குட்.